இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தேசிய நல்லாசிரியர் விருது புதுச்சேரி அரசு பள்ளி ஆசிரியர் தேர்வு. ஐம்பது கிலோ காகிதத்தில் உருவாக்கப்பட்ட விநாயகர் சிலை அரசு பள்ளி மாணவர்கள் அசத்தல். சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிக்கு ஐந்து ஆண்டு சிறை. புதுச்சேரி போக்சோ நீதிமன்றம் அதிரடி. புதுச்சேரி அரசு பள்ளி ஆசிரியர் ராதாகிருஷ்ணன் தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். புதுச்சேரி தில்லையாடி வள்ளியம்மை உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் ராதாகிருஷ்ணன் தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் பிறந்த நாளான செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அவரை சிறப்பிக்கும் வகையில் சிறப்பாக செயல்படும் ஆசிரியர்களுக்கு மத்திய அரசு தேசிய நல்லாசிரியர் விருது வழங்கி வருகிறது. இந்த ஆண்டிற்கான தேசிய நல்லாசிரியர் விருது புதுச்சேரி கதிர்காமம் தில்லையாடி வள்ளியம்மை பள்ளி ஆசிரியர் ராதாகிருஷ்ணன் தேர்வாகியுள்ளார். பள்ளி வளர்ச்சி, மாணவர் வளர்ச்சி, சமுதாய வளர்ச்சியை ஒருங்கிணைந்து முன்னிறுத்திய அவருக்கு தேசிய நல்லாசிரியர் விருதுடன் ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பரிசும் வழங்கப்பட உள்ளது. கடந்த இரண்டாயிரம் ஆண்டு கரையாம்புத்தூர் அரசு பள்ளியில் ஆசிரியர் பணியை துவக்கிய இவர் பசுமை வளர்ப்பில் மிகவும் ஆர்வம் கொண்டு இதுவரை இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து மரக்கன்றுகளை நட்டுள்ளார். ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தைந்து விதை பந்துகளை தூவியுள்ளார். ஆண்டிற்கு இருமுறை இரத்த தானம் செய்து வரும் இவர் கடந்த பத்து ஆண்டுகளாக இரத்த தான முகாமையும் நடத்தி வருகிறார். பசுமை தூய்மை சிந்தனை துளிகள் என்ற இரு நூல்களையும் அவர் எழுதியுள்ளார். மேலும் அரபிந்தோ சொசைட்டியுடன் இணைந்து பள்ளி மாணவர்களுக்கு போதை ஒழிப்பு விழிப்புணர்வு முகாம்களை நடத்தியுள்ளார். ஆசிரியர் ராதாகிருஷ்ணன் கூறுகையில், தேசிய நல்லாசிரியர் விருது கிடைத்தது மகிழ்ச்சி அளிக்கிறது. இது மாணவர்களுக்கு கல்வி புகட்ட உந்து சக்தியை அளிக்கின்றது. இந்த விருதினை புதுச்சேரி அரசு பள்ளி கல்வித்துறை ஆசிரியர்கள், மாணவர்கள், குடும்பத்தாருக்கு சமர்ப்பிக்கிறேன் என்றார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கு பிறகு புதுச்சேரிக்கு தேசிய நல்லாசிரியர் விருது கிடைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. விருது பெற்ற ஆசிரியருக்கு வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன. புதுச்சேரியில் சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிக்கு ஐந்து ஆண்டு சிறை தண்டனை விதித்து போக்சோ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. புதுச்சேரி மேட்டுப்பாளையத்தை சேர்ந்த நாகமுத்து ஓய்வு பெற்ற பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர்.
இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மே மாதம் பனிரெண்டு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தார். இதுகுறித்து சிறுமியின் தாயார் அளித்த புகாரின் பேரில் நாகமுத்துவை கைது செய்த மேட்டுப்பாளையம் போலீசார் அவர் மீது போக்சோ விரைவு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இவ்வழக்கில் அரசு சிறப்பு வழக்கறிஞராக பச்சையப்பன் ஆஜரானார். வழக்கை விசாரித்த நீதிபதி சுமதி குற்றம் சாட்டப்பட்ட நாகமுத்துவிற்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை, பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பு கூறினார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு இழப்பீடாக அரசு தரப்பில் ஒரு லட்சம் ரூபாய் வழங்க உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து நாகமுத்து சிறையில் அடைக்கப்பட்டார். புதுச்சேரியில் துணை தாசில்தார் பணிக்கான போட்டித் தேர்வு நடைபெற உள்ளதை முன்னிட்டு முப்பதாம் தேதி அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்து பள்ளிக் கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதுகுறித்து புதுச்சேரி பள்ளிக்கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி மாநிலத்தில் துணை தாசில்தார் பணிக்கான போட்டித் தேர்வு வருகின்ற முப்பத்தி ஓராம் தேதி அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் நடக்கிறது. இதையொட்டி தேர்வுக்கான முன்னேற்பாடுகள் செய்வதற்காக வருகின்ற முப்பதாம் தேதி அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுகிறது. இந்த விடுமுறையை ஈடு செய்ய நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வேலை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் புதன்கிழமை பாடத்திட்டம் கடைபிடிக்கப்படும். ஒன்றாம் வகுப்பு முதல் பிளஸ் டூ வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு வருகின்ற முப்பதாம் தேதி சனிக்கிழமை நடக்க இருந்த இரண்டாம் பருவத் தேர்வு ஒரு நாள் முன்னதாக இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியம் ஒன்று முப்பது மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை நடைபெறும். இவ்வாறு அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவர்கள் ஐம்பது கிலோ காகிதத்தில் ஐம்பது அடியில் விநாயகர் சிலையை உருவாக்கி அசத்தியுள்ளனர். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப் பள்ளி ஓவியத்துறை மாணவர்கள் கடந்த ஆண்டு காகிதத்தினால் வித்ய விநாயகரை உருவாக்கினார்கள். தற்பொழுது அதே பள்ளியில் பயிலும் ரத்தீஸ், சஞ்சய், லோகு, செல்வம், கெவின் ஆகியோர் ஓவிய ஆசிரியர் கிருஷ்ணன் தலைமையில் கடந்த ஒரு வாரமாக காகித விநாயகரை உருவாக்கி வருகின்றனர். முழுக்க முழுக்க பயன்படுத்திய ஐம்பது கிலோ காகிதங்களை கொண்டு ஓவியம் வரையும் கணபதியை உருவாக்கியுள்ளனர். கையில் நீண்ட பிரஷ் மற்றும் வரையும் பலகையுடன் விநாயகர் காட்சியளிக்கின்றார். முழுமையடைந்துள்ள இந்த ஐந்தடி விநாயகர் சிலை பள்ளி வளாகத்தில் பார்வைக்கும் வழிபாட்டிற்கும் வைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக அனைத்து பள்ளிகளும் பயன்படுத்திய காகித குப்பைகளை தூக்கி எறிவார்கள். ஆனால் இப்பள்ளி மாணவர்கள் பயன்படுத்திய காகிதங்களை தூக்கி எறியாமல் அவற்றை மறுசுழற்சி செய்து காகித சிற்பங்களாக உருவாக்கி பள்ளிக்கு பெருமை சேர்க்கின்றனர்.
பிஆர்டிசி பேருந்தில் பயணம் செய்த சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார். புதுச்சேரி மாநிலத்தில் பிஆர்டிசி அரசு பேருந்து நகரப்பகுதிகள் மற்றும் கிராம பகுதிகளில் இயங்கி வந்தது. தற்பொழுது ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் பல ஆண்டு காலமாக பிஆர்டிசி பேருந்து இயக்கப்படாமல் இருந்து வந்த நிலையில் அதனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமாரிடம் பிஆர்டிசி பேருந்தினை ஊசுடு தொகுதிக்கு இயக்கி வைக்குமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். மேலும் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு பிஆர்டிசி நிர்வாகத்துடன் சாய்ஜே சரவணகுமார் எம்எல்ஏ பேசியதன் அடிப்படையில் நேற்று புதுச்சேரி டு பத்துக்கண்ணு வரையும், இரண்டாவது பேருந்தாக பத்துக்கண்ணு முதல் சேதராப்பட்டு வரை செல்லக்கூடிய பிஆர்டிசி பேருந்துகளை பத்துக்கண்ணு பகுதியில் முன்னாள் அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜே சரவணகுமார் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக பேருந்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் பேருந்தில் பயணம் செய்தார். இப்பேருந்தானது பத்துக்கண்ணு, ராமநாதபுரம், தொண்டமாநத்தம், துத்திப்பட்டு, கரசூர், சேதராப்பட்டு ஆகிய பகுதிகள் வழியாக செல்ல உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன், ஆனந்த் உட்பட கட்சி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருபுவனை ஏரியை ஆழப்படுத்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் நூறு நாள் பணிக்கான வேலையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருபுவனை ஏரியை மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் ஆழப்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை இருபத்தி ஏழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அதிகாரி தயானந்த் டெண்டுல்கர், செயற்பொறியாளர் ஸ்ரீனிவாசன், உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் அஸ்வின்குமார், பணி ஆய்வாளர் ரங்கராஜ், கிராம திட்ட ஊழியர் தேவி மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். ராஜ்பவன் தொகுதியில் அமைந்துள்ள மிகவும் பழமையான கல்வே காலேஜ் உயர்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான தூய குடிநீர் வேண்டுமென்ற கோரிக்கையை திரு குமரன் வழக்கறிஞர் அவர்களிடம் தெரிவித்தனர். அவரின் சீரிய முயற்சியால் Rotary Club of Pondicherry Cosmos தலைவர் திரு டி பிரபாகரன் மற்றும் செயலாளர் சுரேஷ்குமார் அவர்கள் முன்னிலையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு தூய குடிநீர் வழங்கும் இயந்திரத்தை பள்ளி நிர்வாகத்திடம் வழங்கினார். இதில் ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் மற்றும் முன்னாள் மாணவர்கள், தொகுதியைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
புரட்சி கலைஞர் விஜயகாந்த் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு புதுச்சேரியில் பல்வேறு பகுதியில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநில தேசிய முற்போக்கு திராவிட கழக மாநில கழக செயலாளர் வி பி பி வேலு தலைமையில் ஊனமுற்றோர் இல்லத்தில் கறி விருந்து வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம், வீராம்பட்டினம், சுத்துக்கேணி, கிருமாம்பாக்கம், மண்ணாடிப்பட்டு, குடியிருப்புப்பாளையம், லிங்காரெட்டிப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் கேக் வெட்டி இனிப்பு வழங்கி மிக சிறப்பாக கேப்டன் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் தேமுதிக நிர்வாகிகள் துரைப்பாண்டி, தனஞ்செழியன், மணிகண்டன், பாண்டியன், ஆறுமுகம், லூர்து, கோட்டீஸ்வரன், வஜ்ரவேல், ஐயனார், விஜயன், வழக்கறிஞர் பாபு, எடிசன், தணிகைவேல், குணசீலன், தினேஷ், சுப்பிரமணி உள்ளிட்ட தேமுதிக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் பல்வேறு இடங்களில் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தியும் இனிப்புகள் வழங்கியும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கியும் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினர். களித்தீர்த்தால் குப்பம் பெருந்தலைவர் காமராஜர் அரசு கலைக்கல்லூரியில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. மதகடிப்பட்டு அடுத்த களித்தீர்த்தால் குப்பம் பெருந்தலைவர் காமராஜர் அரசு கலைக்கல்லூரியில் கமாண்டிங் அதிகாரி kernel Mohanty one B இன்டெக்காய் N C C உத்தரவின் பேரில் என்சிசி தேசிய மாணவர் தரைப்படை பிரிவு சார்பில் உலக இரத்த தான தினத்தை ஒட்டி இரத்த தான முகாம் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. துவக்க விழாவிற்கு இக்கல்லூரியின் முதல்வர் கனகவேல் தலைமை தாங்கினார். கல்லூரியின் சுற்றுலாத்துறை பேராசிரியர் மற்றும் என்சிசி தரைப்படை பிரிவு அலுவலருமான லெப்டினன்ட் கதிர்வேல் அனைவரையும் வரவேற்றார். இரத்த தான முகாமிற்கு சிறப்பு விருந்தினராக திருபுவனை தொகுதி எம்எல்ஏ அங்காளன் இரத்த தான முகாமை துவக்கி வைத்தார். இதில் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி இரத்த தான வங்கி மருத்துவர் கார்த்திகேயன் மற்றும் மருத்துவக் குழுவினர் கலந்து கொண்டு இரத்த தான கொடையை பெற்றுக் கொண்டனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட தேசிய மாணவர் தரைப்படை மற்றும் இக்கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினார்கள். இரத்த தான முகாமில் கல்லூரியின் தமிழ்துறை தலைவர் சரவணன், கணக்குத்துறை தலைவர் ராஜ்மோகன், சுற்றுலாத்துறை தலைவர் சாபுகே தங்கப்பன், வணிகவியல் துணைத் தலைவர் செந்தமிழ் ராஜா, கணினி துறை தலைவர் வைத்தியலிங்கம் மற்றும் அனைத்து துறை பேராசிரியர் பெருமக்களும் மாணவ மாணவியர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தமிழ்நாடு பாண்டிச்சேரி வல்கனைசிங் பழுது பார்க்கும் உரிமையாளர் மற்றும் தொழிலாளர்கள் நல சங்கம் சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கரிக்கலாம்பாக்கத்தில் அமைந்துள்ள ராஜீவ்காந்தி திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு பாண்டிச்சேரி வல்கனைசிங் பழுது பார்க்கும் உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பாக பொதுக்கூட்டம் மற்றும் இன்சூரன்ஸ் பதிவு செய்தல் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாநில தலைவர் முத்துராஜ், மாநில பொதுச் செயலாளர் இளையராஜா மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் புதுச்சேரி சங்க தலைவர் முருகன், செயலாளர் சேகர், பொருளாளர் பாலாஜி, கௌரவ தலைவர் மோகன், சங்க காப்பாளர் முருகன், துணைத் தலைவர்கள் வெங்கடேசன், வேலவன், சங்க இணை செயலாளர் முத்துக்குமரன், சங்க ஒருங்கிணைப்பாளர் தயாநிதி, சங்க ஆலோசகர் சோமசுந்தரம் ஆகியோர் தலைமை தாங்கினர். கூட்டத்திற்கு சங்க உறுப்பினர்கள் பலர் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தனர். கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்களாக வல்கனைசிங் நல வாரியத்தின் அமைப்புசாரா நல வாரியத்தில் இணைக்க வேண்டும், மின்சாரம் சிறு தொழில் மின்சார இணைப்பு மாற்றி இணைக்க வேண்டும், தொழில் செய்யும் பொழுது விபத்து நேரிட்டால் அரசாங்கம் நிவாரணம் பத்து லட்சம் வழங்க வேண்டும், அரசாங்க ஓய்வூதிய திட்டம் வழங்க வேண்டும், தொழில் செய்யும் பொழுது ரோட்டில் நிறுத்தி வேலை செய்தால் அபராதம் கேஸ் எதுவும் போடக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன. திருபுவனை தொகுதியில் பெண் குழந்தைகளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு நிதி வங்கிக் கணக்கு புத்தகம் வழங்கும் விழா எம் எல் ஏ அங்காளன் வழங்கினார். புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலம் பெண் குழந்தைகளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு நிதி வங்கிக் கணக்கு புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சி மதகடிப்பட்டில் உள்ள திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நேற்று திங்கட்கிழமை நடந்தது. பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையில் முதலமைச்சரின் பெண் குழந்தைகளுக்கான பொருளாதார ஆதரவு மற்றும் அதிகாரம் அளித்தல் திட்டம் என்ற திட்டத்தை புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தில் அறிவித்தார். அதன்படி பெண் குழந்தையின் பேரில் சுகன்யா சம்ரித்தி திட்டத்தின் கீழ் கணக்கு தொடங்கப்பட்டு வைப்பு நிதியாக வங்கிக் கணக்கில் ஐம்பதாயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் திருபுவனை தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலம் முதல் பெண் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்காக பெண் குழந்தைகளின் பெயரில் ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு நிதிக்கான வங்கிக் கணக்கு புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சி மதகடிப்பட்டில் உள்ள திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நேற்று நடந்தது. நிகழ்ச்சிக்கு திருபுவனை தொகுதி எம் எல் ஏ அங்காளன் தலைமையேற்று பயனாளிகள் அறுபத்தி மூன்று பேருக்கு பெண் குழந்தைகளின் பெயரில் ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு நிதிக்கான வங்கிக் கணக்கு புத்தகத்தை வழங்கினார். நிகழ்ச்சியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை துணை இயக்குநர் ஜெயப்பிரியா, நல ஆய்வாளர் நாகராஜன் மற்றும் தொகுதி முக்கிய பிரமுகர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பாண்டிச்சேரி கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பில் ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியை சங்கத்தின் முன்னாள் செயலாளர் வேல்முருகன் மற்றும் தற்போதைய செயலாளர் சிவக்குமார் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். புதுச்சேரியில் மிகவும் பழமையான பாண்டிச்சேரி கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பில் ஆண்டுதோறும் பல்வேறு கிரிக்கெட் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி தொடக்க விழா மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள என் எஸ் ஜே மைதானத்தில் தொடங்கியது. தொடக்க போட்டியில் பி சி ஏ கோல்ஸ் மற்றும் பி சி ஏ ஜூனியர்ஸ் ஆகிய இரு அணிகளுக்கு இடையே போட்டி நடைபெற்றது. இப்போட்டியை பாண்டிச்சேரி கிரிக்கெட் அசோசியேஷன் முன்னாள் செயலாளரும் பில்டர் சங்கத்தின் தலைவருமான வேல்முருகன் மற்றும் தற்போதைய பாண்டிச்சேரி கிரிக்கெட் அசோசியேஷன் செயலாளர் சிவக்குமார் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். முதல் போட்டியில் பி சி ஏ ஜூனியர் அணி வெற்றி பெற்றது. மொத்தமாக முப்பத்தி ஆறு அணிகள் பங்கேற்கும் இப்போட்டியில் முதல் சுற்று லீக் முறையிலும் அடுத்த சுற்று நாக் அவுட் முறையிலும் நடைபெற்றது.
மேலும் இறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் அணிகளுக்கு கோப்பை மற்றும் ரொக்கப்பரிசு வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தேசிய நல்லாசிரியர் விருது புதுச்சேரி அரசு பள்ளி ஆசிரியர் தேர்வு. ஐம்பது கிலோ காகிதத்தில் உருவாக்கப்பட்ட விநாயகர் சிலை அரசு பள்ளி மாணவர்கள் அசத்தல். சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிக்கு ஐந்து ஆண்டு சிறை. புதுச்சேரி போக்சோ நீதிமன்றம் அதிரடி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.